அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கதை கதையாம் காரணமாம் அப்படிங்கிற இந்த வலைத்தளத்தில் நாம் ஒரு சின்ன கதையோடு இணைய போகிறோம். கந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழிப்போக்கன் ஒரு ஜோதிடர் பார்ப்பதற்காக தன்னுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு அவரை பார்க்க போனார். அந்த ஜாதகத்தை வாங்கி பார்த்த ஜோதிடர் ஒரு 2 நிமிட அமைதிக்கு பிறகு, எனக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்குப்பா, இன்னைக்கு பார்க்க முடியாது, 2 நாள் கழிச்சு திரும்பி வாங்கன்னு சொன்னார். அப்படியே நடந்து வந்துகிட்டு இருந்த அந்த வழிப்போக்கன் கந்தன் என்ன செய்தார், காடுகளுக்கு இடையில புகுந்து வர்ற வழியில பயங்கரமான காத்து மழையும் வர ஆரம்பிச்சது. இந்த காத்து மழையில அங்க எங்கேயுமே ஒதுங்க இடம் கிடைக்காதனால ஒரு பாழடைந்த கோயில்ல அவர் ஒதுங்க வேண்டியதா போச்சு. சரி, மழை நிக்கிற வரைக்கும் நம்ம இங்கேயே இருப்போம் அப்படின்னு சொல்லி அங்க கிடைச்ச ஒரு ஓரமா ஒரு சவுத்துல சாஞ்சு அப்படியே உட்கார ஆரம்பிச்சார். கோயில் அப்படியே சுத்தி பார்த்தார். பாழடைந்து போன கோயில்கள், சிற்ப தூண்கள்ல ரொம்ப அருமையான வேலைப்பாடுகள்லாம் இருந்தது. ஆனா யாரும் பராமரிப்பற்று சிதலடைஞ்சு கிடந்தது அந்த கோயில். நினைச்சா, நான் ஒரு சாதாரண விவசாயி, ஆனா எங்கிட்ட மட்டும் நிறைய பணம் இருந்திருந்தால், ஆள் பலம் இருந்தா இந்த கோயிலை மிக அருமையா என்னால செப்பனிட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி தன் எண்ணத்தாலேயே அதை செப்பனிட செய்தார். யோசிச்சா, என்னிடம் பணம் இருந்தா நான் என்னெல்லாம் செய்திருப்பேன், முதல்ல இங்க இருக்கிற இந்த மரம் மட்டை குப்பை கூளங்களெல்லாம் சுத்தம் செய்திருப்பேன், இந்த சிதலடைஞ்ச சுவர்களெல்லாம் சிதலடைந்த இந்த சிலைகளை எல்லாம் நான் சரி பண்ணியிருப்பேன், பல்வேறு சிற்பிகளை கூப்பிட்டு வந்து புது சிலை கூட செஞ்சிருப்பேன், வர்ணங்கள் பூசியிருப்பேன், ஊர் முழுக்க இந்த கோயிலுக்கு அழைச்சு நான் கும்பாபிஷேகம் பண்ணி இருந்திருப்பேன், எவ்வளவு மாலை அலங்காரம் தோரணங்கள்னு சொல்லி எல்லாமே நான் பண்ணி மிகச் சிறப்பாக பண்ணியிருந்திருப்பேன். ஆனால் என்னிடம் வசதி இல்லை அப்படின்னு சொல்லி மனத்தாலேயே அந்த கோயிலை செப்பனிட்டு எல்லா விதமான பணிகளை செய்து மனதாலேயே கும்பாபிஷேகம் பண்ணி அங்கிருக்கிற இறைவனை மனதால வழிபட்டார். எல்லாம் மனதிலேயே நடந்து கொண்டு இருக்கிறது இந்த காரியங்கள் எல்லாம். அப்படியே நினைச்சு நினைச்சு பார்த்தவர் கண்ணை இருந்து போனார் அந்த பாழடைந்த ஒரு கோவில். சிறிது நேரம் கழித்து மழையும் விட்டது. டக்குன்னு முழித்து பார்த்தார். ஆஹா, மழை விட்டுருச்சே, நம்ம அசந்து தூங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு தான் அறுத்து கொண்டு வந்த அந்த பாதை வழியாக அவர் அறுத்து கொண்டு வந்த ஒரு புல்கட்டை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு நடக்கலானார். வீட்டுக்கு போனார். வீட்டுக்கு போய் அன்றாட வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு 2 நாட்களுக்கு அப்புறமா அந்த ஜோதிடரை பார்ப்பதற்காக கந்தன் வந்தார். அப்ப வந்த உடனே அவர் கேட்டார், என்னப்பா இந்த 2 நாட்களுடைய வாழ்க்கையில எப்படி இருந்துச்சு அப்படின்னு. ஐயா, நான் உங்களை சந்தித்து விட்டு வீடு திரும்புகிற வழியிலே மிகப்பெரிய புயல் மழை, ஒதுங்க இடமில்லை. அப்பொழுது நான் ஒரு பாழடைந்த ஒரு கோவிலில் தங்கி இருந்து விட்டு பிறகு வீடு சென்றேன். பிறகு என்ன நடந்தது, நான் வீட்டில் சென்று பார்க்கும் பொழுது அந்த புல்கட்டுக்குள்ளேயே என்னையும் அறியாமல் ஒரு பாம்பு புகுந்திருக்கிறது. நான் கருக்கருவாளால் அறுக்கும் பொழுது அந்த பாம்பு இந்த அரிவாளால் காயம்பட்டு உள்ளே 2 துண்டுகளாக கிடந்தது சுவாமி என்று அவர் தெரிவித்தார். அப்படியா, சரி என்று அவர் ஜாதகத்தை பார்த்து, இனி உனக்கு எதிர்காலம் மிக நன்றாக இருக்கும் அப்பா, உனக்கு வீடு வாசல் எல்லாம் நன்றாக அமையும் என்று அவர் சொல்லி அனுப்பித்தார்.
மகள் ஓடி வந்து கேட்டாள், ஏனப்பா இவ்வளவு சுலபமாக பார்க்க வேண்டிய ஜாதகத்தை ஏன் நீங்கள் 2 நாள் கழித்து வாருங்கள், எனக்கு மிகவும் வேலைப்பளு இருக்கிறது என்று ஏன் பொய்யான ஒரு காரணத்தை கூறி அவரை அனுப்பினீர்கள் என்று கேட்டார். அதுக்கு அந்த ஜோதிடர் சொன்னார், அவன் ஜாதகத்தை என்னிடம் கொண்டு வந்த தினமே அவனுடைய ஆயுளினுடைய கடைசி நாளாக இருந்தது. அதை என்னால் அவனிடம் கூற இயலாது. அதனால் தான் 2 நாட்கள் கழித்து வரும்படியாக நான் சொன்னேன். 2 நாட்களுக்கு பிறகு அவன் வரப்போவதில்லை, அந்த ஜாதகத்தை பார்க்க வேண்டிய வேலையும் எனக்கு இருக்காது என்று நான் நினைத்தேன். ஆனால் 2 நாட்களுக்கு பிறகும் அவன் என் கண் முன்னால் வந்து நின்றது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது என்றார். ஏனப்பா அப்படி என்ன தோஷம் என்று கேட்டார். அவன் நாகம் தீண்டி இறக்க வேண்டிய தோஷம் அவனுக்கு இருக்கிறதம்மா. அப்படி இதை போக்குவதற்கு பரிகாரங்கள் இல்லையா என்று கேட்டார் அவர் மகள். உண்டு. முன்னமே இவன் கொண்டு வந்து இந்த ஜாதகத்தை என்னிடம் கொடுத்திருந்தால் நான் பரிகாரத்தை கூற இயலும். ஆனால் அவன் ஒரே ஒரு நாள் இருக்கும்போது கொண்டு வந்து கொடுத்தால் என்னால் ஏதும் செய்ய இயலாது. அதே சமயம் இந்த பரிகாரம் இந்த ஏழை விவசாயியால் செய்யத்தக்கது அல்ல. ஏனென்றால் அவன் ஒரு பாழடைந்த கோவிலை தானாக முன்வந்து எடுத்து அந்த கோவிலை செப்பனிட்டு எல்லா செலவும் தானே செய்து அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்து வைக்க வேண்டும். அப்படி ஒரு இறைப்பணியை அவன் செய்தான். அப்படி ஒரு ஆலய திருப்பணியை அவன் செய்வதன் மூலமாக அவன் ஆயுளை நீட்டிக்கும் பரிகாரமாக இது உள்ளது. இந்த ஏழை விவசாயியிடம் என்னால் சொல்ல இயலுமா இதை? இது எப்படி அவனால் செய்ய முடியும்? அப்படியே இருந்தாலும் ஒரு நாளில் என்ன வேலையை செய்ய முடியும்? இது எனக்கு மரணத்திற்கு மிக வருத்தமாக இருந்தால் சொல்ல இயலாத காரணத்தால் நான் சொல்லவில்லை அம்மா என்றார். பிறகு எப்படியப்பா அவர் உயிர் பிழைத்தார் என்று கேட்டார். அவன் நேற்று நம்மை பார்த்துவிட்டு சென்றபோது ஒரு பாழடைந்த கோவிலில் தங்கியிருக்கிறான். தன் எண்ணத்தாலேயே அவன் அந்த கோவிலுக்கு செப்பனிட்டு எல்லா விதமான கைங்கரியங்களையும் செய்து கும்பாபிஷேகம் செய்து இறைவனையும் தரிசனம் செய்திருக்கிறான். அதன் காரணமாகத்தான் அவன் கொண்டு வந்த புல்கட்டில் இருந்த பாம்பு அவனுடைய அரிவாளால் அறுக்கப்பட்டு 2 துண்டுகளாக போய் அந்த பாம்பினால் கடிபட வேண்டிய சாபமும் நீங்கி இருக்கிறது என்று சொன்னான். அவன் ஒரு பைசா கூட செலவு செய்யவில்லை அந்த கோவிலினுடைய கும்பாபிஷேகத்துக்கு. எவ்வளவோ பொருள் செலவிலே எவ்வளவையோ ஆட்களை கூட்டி வந்து செய்ய முடியாத ஒரு பணியை தன் தூய்மையான எண்ணம் கொண்டு அந்த ஏழை விவசாயி செய்திருக்கிறார். அதுதான் எண்ணத்தினுடைய வலிமை என்று நாம் சொல்ல வேண்டும். எண்ணத்தினுடைய வலிமை மிகப்பெரியது, அளப்பெரியது. எண்ணங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய அளவிலே வலிமை சேர்க்கின்றன. நம் எண்ணம்தான் நம்முடைய ஆத்மாவையும் உள்ளத்தையும் உடலையும் மேன்மைப்படுத்துகிறது. எண்ணங்கள் மிகச் சரியாக இருந்தால் வாழ்க்கையில் நாம் எதையும் வெல்லலாம் என்கின்ற கருத்தோடு நீங்கள் எண்ணுவதெல்லாம் உயர்வாகவே எண்ணுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.